அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிற விஷயத்துலேருந்தே இந்த வீடியோவை தொடங்கிடுவோம். நேற்று நைட்டு பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே ட்ரோன் அட்டாக் நடத்த ட்ரை பண்ணாங்கல்ல, ஸோ அதுலேருந்து இப்போ இந்த நேரம் ஒரு இருபது மணி நேரத்துக்குள்ள இந்தியா வந்து எவ்வளோ அக்ரெஷனாக மாறி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் இந்த போஸ்ட்லேருந்தே புரிஞ்சிக்க முடியும். நேற்று நைட்டு பாகிஸ்தான் தரப்புலேருந்து இந்தியா மேலே ட்ரோன் அட்டாக் நடத்த அந்த முயற்சி நடந்ததில்ல. ஸோ அப்போது நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து ஒரு நியூஸ் அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, தாக்குதல் முயற்சியை பாகிஸ்தான் கைவிடவில்லை என்றால் முடிவு ரொம்ப விபரீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் சொன்னாங்க அப்படின்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். நேற்று நைட்டு பாகிஸ்தான் வந்து இந்த தாக்குதல் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச டைம்ல அவங்க பண்ணாங்க. பட் நம்ம எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். அவங்களுடைய ட்ரோன் எதுவுமே வந்து நம்மளை அவங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணல, எல்லாத்தையுமே நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். பட் இன்னைக்கு இவங்க நேற்று இந்த விஷயம் சொன்னதுலேருந்து இன்னைக்கு ஒரு இருபது மணி நேரத்துக்குள்ள என்ன ஒரு விஷயம் வெளியாயிருக்கு அப்படின்னா, கடும் சேதம், இந்தியாவின் தாக்குதலில் கடும் சேதம் அடைந்துள்ளதாக பாகிஸ்தான் ஒப்புதல். அதாவது இந்த இருபது மணி நேரத்துக்குள்ள அவங்களுடைய ட்ரோனை வந்து இந்தியா அடிச்சு நொறுக்குனது அப்படி அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இந்தியாவும் லாகூர், கராச்சி போன்ற இடத்த வந்து பெரிய அளவில் தாக்குதல் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். இந்த இருபது மணி நேரமாக அது அக்ரேஷனாக மாறி இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் அவங்க ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை டார்கெட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இடங்கள்ல அவங்க அந்த ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. இது நடந்தது அப்படின்னா இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கு சேதமாக இருந்திருக்கும்ல. ஸோ அந்த கோபத்தில் இந்தியா வந்து திரும்ப அங்கே இருக்கக்கூடிய, இப்போ கூட இந்தியா வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்களை டார்கெட் பண்ணி இவங்களுடைய விஷயம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இல்லை, அவங்களுடைய கடற்படை தளங்கள், விமானப்படை தளங்கள், அதை மாதிரி இடங்களை தான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் பாகிஸ்தான் தரப்புலேருந்து இந்த இருபது மணி நேரத்துக்குள்ளே என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் இந்த போஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாவே புரிஞ்சிக்க முடியும். கடும் சேதம், இந்தியாவின் தாக்குதலில் கடும் சேதம் அடைந்துள்ளதாக பாகிஸ்தான் ஒப்புதல். இந்தியாவின் தாக்குதலில் ஏற்பட்டுள்ள கடுமையான பாதிப்புகளை சமாளிக்க உலக வங்கி கடன் வழங்க வேண்டும் என்றும் போர் பதற்றத்தை தணிக்க உதவ வேண்டும் என்றும் நட்பு நாடுகளுக்கு பாகிஸ்தான் கோரிக்கை. புரிஞ்சுங்களா என்ன நடந்திருக்கு? இந்த இருபது மணி நேரத்துக்குள்ள நம்ம நிறைய நியூஸ் வந்து அப்படியே மண்டைக்குள்ள வந்துகிட்டே இருந்ததுல இந்த விஷயத்தை நீங்க பாக்குறப்போ இந்த இருபது மணி நேரத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன வெளியாயிருக்கு அப்படின்னா, இராணுவம் காப்பாற்றி உள்ளது. அப்பாவி மக்களை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலை இந்திய இராணுவம் முறியடித்துள்ளது. இந்திய இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையினரால் ஜம்மு காஷ்மீர் மக்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா. ஸோ புரிஞ்சிருச்சுங்களா? பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துனாங்க, அதை இந்திய இராணுவம் வந்து முறையடிச்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தோட சிஎம் வந்து உமர் அப்துல்லா அவங்களே சொல்லிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. இந்திய இராணுவம் எல்லாத்தையும் இது பண்ணிடுச்சு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு. ஒரு பக்கம் இந்தியா வந்து பாகிஸ்தான் நடத்தின எல்லா அட்டாக்கையுமே நியூட்ரல் நியூட்ரலைஸ் பண்ணி எந்த பாதிப்பும் இந்தியாவுக்கு நடக்காத மாதிரி செஞ்சுட்டாங்க. பட் அதோட நிறுத்திட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. பாகிஸ்தான் மேலேயும் தொடர்ச்சியாக ரொம்ப அக்ரஷனாக, இதுக்கு முன்னாடி வந்து இந்தியா வந்து ரொம்ப அக்ரஷனாக ஒரு ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும் அப்படின்னு பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தினது கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம நடத்தின அட்டாக் கூட வந்து ஒரு ஒன்பது இடங்கள்ல அவங்க டெரரிஸ்ட் கேம்ப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நடத்தணும். பட் பாகிஸ்தான் வந்து இங்கே வந்து இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க, இவ்வளவு அக்ரஷனாக இதில் இருக்காங்க அப்படிங்கிறப்போ இந்தியாவும் அவங்களுடைய வேலை அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. ஸோ அதோட எதிரொலியாக தான் பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு ரொம்ப கடும் சேதமாயிடுச்சு, யாராவது வந்து பேசி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வைங்க அப்படிங்கிற அளவுக்கு இப்போ பாகிஸ்தான் வந்து நின்றுருக்காங்க. பட் இந்த விஷயத்துல இந்தியா வந்து எந்த அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக யோசிக்கிறாங்க அப்படி அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒரு விஷயத்தை வச்சு புரிஞ்சிக்க முடியுங்க. I P L twenty twenty five I P L அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கு. டைம் அப்படிங்கிறது சொல்லப்படவே இல்லை. இந்த டைமில் திரும்ப தொடங்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லப்படலை. இப்போ ஷெட்யூல் எதுவுமே கிடையாது, ஐபிஎல் நடக்காது அப்படிங்கிற விஷயத்த பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. நேத்தி தர்மசாலாவில், ஹிமாச்சல் பிரதேஷ் தர்மசாலாவில் டெல்லி கேபிட்டல்ஸ் பஞ்சாப் கிங்ஸோட மேட்ச் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் பஞ்சாப் கிங்ஸ் வந்து பேட் பிடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் மேட்ச் அப்படிங்கிறது திடீர்னு நிறுத்தப்படுது. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் தான் பாகிஸ்தானோட ட்ரோன் அப்படிங்கிறது நிறைய வந்து இந்தியா பகுதியை வந்து ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் இதை மாதிரி பகுதிகளை வந்து டார்கெட் பண்ணி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி இந்தியா வந்து ஒன்று ஒன்றா நியூட்ரலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த சூழலில் இந்த மேட்ச் அப்படிங்கிறது நடக்க வேணாம். ஏன்னா ஒரு ஸ்டேடியம் அப்படின்னா உள்ள வந்து ஐபிஎல் மேட்ச் நடக்குது அப்படின்னா மினிமம் ஒரு முப்பதாயிரம் பேராவது உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நாமளே பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு டார்கெட் ரேஞ்சை கொடுக்க வேணாம். ஏன்னா அங்கே இருக்கு இவ்வளோ லைட் எரியுது எல்லாம் நடக்குது அப்படின்னா பாகிஸ்தானோட டார்கெட் ரேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த ஸ்டேடியத்துக்கு மேலே தான் போகும். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த இடத்த பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நேத்தி பாதியிலேயே அந்த மேட்ச் வந்து நிறுத்தப்படுது. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் இது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு மேட்ச் வந்து பாதியிலே நிறுத்தப்படுறது அப்படின்னா நடக்கவே நடக்காது. மழை வந்து ஒரு மேட்ச் நடக்காம போயிருக்குமே தவிர இதை மாதிரி பாதியிலேயே நடந்துட்டு இருந்த மேட்சை இப்போதைக்கு நீங்கள் நடத்த வேணாம், வெளியில எல்லாம் போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்திருக்காது. ஸோ இந்தியா இந்த விஷயத்துல இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நடந்துடக்கூடாது. இந்தியா ஒரு தாக்குதலையும் இங்க நடத்த விடல, பாகிஸ்தானால நடத்த முடியல. ஆனாலும் நம்ம சேஃப்டியா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நேத்தி அந்த மேட்ச் அப்படிங்கிறது நிறுத்தப்படுது. இப்போ மேட்ச் மட்டும் நிறுத்தப்படல, இந்த சீரியஸே நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இந்த சீரியஸ் எங்க திரும்ப நடக்குமா, எந்த டைம்ல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த அப்டேட்டுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம கொரோனா டைம்ல கூட எங்க இந்தியாவில் நடத்த முடியாம இருந்த சூழல்ல கூட துபாயில ஐபிஎல் அப்படிங்கிறது நடந்தது. பட் இந்த முறை துபாயிலையும் நாம நம்பி நடத்த முடியாது அப்படிங்கிறதுனால இந்த ஐபிஎல் வந்து திரும்ப நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்திருக்கு. நான் ஏன் ஐபிஎல் அந்த விஷயத்த கூட ஒப்பிட்டு பார்க்குறோம் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்குது, அது எங்கேயோ நார்த்தில் நடக்குது, ஜம்மு காஷ்மீர்லயோ ராஜஸ்தான் ஓரமாக இருக்கக்கூடிய பார்டர்லையோ இல்லை குஜராத் சைடோ பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்தியா வந்து அதுக்கு பதில் தாக்குதல் கொடுக்குது, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களை அழிக்குது அப்படின்னு தான் கேள்விப்பட்டுட்டு இருப்போம். பட் இந்த ஐபிஎல் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல் வந்து எவ்வளவு முக்கியமாக இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு கேம் அப்படின்னு. அது ஏன் நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து இதை எவ்வளவு ஒரு முக்கியமான நேரமாக கருதுறாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த ஐபிஎல் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே இதன் மூலமாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இது எங்கேயோ நடக்குது அப்படி யாருக்கோ நடக்கிற பிரச்சனை அப்படின்னு இல்லாமல் நம்ம நாட்டோட பிரச்சனை அப்படிங்கிற உணர்வை ஐபிஎல் பார்க்கக்கூடிய எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் இதன் மூலமாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ராணுவம் அதுக்காக அவ்வளவு கடுமையாக உழைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட காஷ்மீரில் வந்து ஒரு ஏழு பயங்கரவாதிகள் உள்ள ஊடுருவி ஒரு பக்கம் இங்கே நம்ம வந்து ஏர் ஸ்ட்ரைக் நடத்துகிறோம், மிசைல் ஸ்ட்ரைக் நடத்துகிறோம், இந்த இது வந்து பாகிஸ்தானுக்குள்ளே நடத்திட்டே இருக்கோம். பட் அந்த டைமில் கூட இவனுங்க வந்து ஊடுருவி ஒரு ஏழு பேர் வந்து காஷ்மீருக்குள்ளே வர ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அதை அவங்க ஏழு பேரையுமே ஏழு தீவிரவாதிகளையுமே சுட்டு கொன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் மேலையும் தாக்குதல், கீழே உள்ள வரவங்களையும் அழிக்கிற வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. நம்ம ராணுவம் அந்த அளவுக்கு இதில் வந்து ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் பாகிஸ்தானுடைய ராணுவம் எந்த அளவுக்கு திரும்ப இருக்கு, அந்த பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் இருக்கார்ல, ஸோ அவர் எங்க இருக்காருன்னே தெரியலையாங்க. இந்த தாக்குதல் தொடங்குறதுக்கு அதுக்கு முன்னாடிலாம் வாய் அதிகமாக பேசிட்டு இருந்த நபர் அப்படின்னா இந்த அசீம் முனீர் தான். பட் இந்தியா தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் எங்க போனார்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியாக்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏங்க, அமைதியா இருந்த மக்கள் அவங்க மத்தியில வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து எஸ்கலேட் பண்ணி விட்டுட்டு இந்த ஆள் எங்க போய் ஒளிஞ்சாரு அப்படின்னே தெரியல அப்படின்னா அந்த ராணுவம் அந்த மக்களை வந்து எப்படி பாதுகாப்போம் பாதுகாக்கும் அப்படின்னா அந்த மக்கள் நம்புவாங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இந்தியாவோட அடுத்த டார்கெட்டா என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த அசீம் முனீர் தாங்க. ஏன்னா இவர் தான் இந்த விஷயத்தை வந்து இந்த பகல்காம் அட்டாக் இருக்குல்ல அதை பின்னின்று நடத்தினாலே இந்த பாகிஸ்தானுடைய ராணுவம் தான் அந்த அசீம் முனீர் தான் அப்படிங்கிற செய்தியும் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா அடுத்து இந்தியாவோட டார்கெட் அப்படிங்கிறது இந்த அசீம் முனீரா தான் இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் வந்து காலில் விழுந்துட்டாங்க அப்படின்னா இந்தியா என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அது வரைக்கும் இப்போ இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஹவர்ஸ்ல மாத்தி மாத்தி நடந்துகிட்டே இருக்கு. பட் பாகிஸ்தானால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்களால இங்கே வந்து ஒரு மிசைல் அட்டாக்கையோ இல்லை ஒரு ட்ரோனையோ வச்சு கூட நம்ம மேலே தாக்குதல் நடத்த முடியல அப்படிங்கிறது ஒரு பக்கம் பங்கமாக அவங்களுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா ஓ எங்க மேலேயே நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்களா அப்படிங்கிற அடிப்படையில் திரும்ப ரிவெஞ்சா அவங்க நாட்டில் நிறைய சேதங்கள் அப்படிங்கிறதையும் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இந்த டைம்லையும் அவங்களுடைய ராணுவ தளபதி ஒளிஞ்சிருக்காரு. இந்தியாவோட ராணுவ தளபதிகள் எல்லாருமே பார்டர்ல நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். ஸோ கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து ஒரு காலில் விழுற நிலைமைக்கு வந்திருப்பாங்க, எல்லாருக்குமே வந்திருப்பாங்க. பட் ஃபர்ஸ்ட் யார் விழறது, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் விழறதா இல்லை ராணுவ தளபதியை கொண்டு வந்து விழ வைக்கிறதா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு பாகிஸ்தானில் ஒரு போட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்பந்தமான ஏதாவது அப்டேட்ஸ் வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து உடனடியாக அந்த என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன டெவலப்மெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.